அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தமிழ் வருட பிறப்பு 2025. இந்த தமிழ் வருட பிறப்பின் ராசி பலனை ஒவ்வொரு ராசிக்கும் கணிக்கும் பொழுது 5 ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான வருடமாக அமைய போகுது. எனவேதான் முதலில் இந்த பதிவை இட்டு விடலாம் என்று இந்த பதிவை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பிறக்க போகும் தமிழ் வருட பிறப்பு இந்த 5 ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கு. நீங்க விழிப்புடன் இருந்து பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு யோகமான வருடமா இருக்கும். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஆடியோ போட்டு ஒரு அறிவிப்பு. தமிழ் வருடம் பிறக்க போகுது. இந்த தமிழ் வருடம் முழுவதும் உங்களுக்கு யோகமானதாக இருக்க சித்திரை மாதம் முழுவதும் நீங்கள் தினமும் விநாயக பெருமானை வணங்குங்கள். சித்திரை மாதம் ஒரு வாட்ஸ்அப் குழுவை நம்ம தொடங்க போறோம். சித்திரை விநாயகர் வழிபாட்டு குழு. இந்த வழிபாட்டு குழுவில் தினமும் ஒரு விநாயகர் பெருமானுடைய மந்திரம் வழங்கப்படும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லுங்கிற அந்த குறிப்பும் வழங்கப்படும். மந்திரம் சொல்ல முடியாதவங்க, அசைவ உணவு சாப்பிடக்கூடிய சூழலில் இருக்கிறவங்க, மாதவிலக்கான பெண்கள் என்ன பண்ணணுங்கிற அந்த குறிப்பும் இந்த குழுவில் வழங்கப்படும். இந்த குழுவிற்கு கட்டணம் 351 ரூபாய். சித்திரை பிள்ளையார் வழிபாட்டு குழு சித்திரை மாதம் முழுவதும் இந்த குழு செயல்படும். இந்த குழுவில் இணைய விருப்பப்படுறவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் கட்டணத்தை செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த குழுவின் லிங்க் வழங்கப்படும். இந்த தமிழ் வருடத்தின் தொடக்கத்திலேயே சூரிய பகவான் மேச ராசியில் பிரவேசம் செய்கின்றார். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மீன ராசியில் சனி, சுக்கிரன், புதன், ராகு என 4 கிரகங்களின் சேர்க்கை நடைபெறுகின்றது. அதை முன்னிட்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு யோகமான வருடமாக இருக்க போகின்றது. ரிஷப ராசியில் பிறந்துள்ள எனது அருமையான சொந்தங்கள், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வேலையில பதவி உயர்வு கிடைக்கும், போராட்டமான சூழல் மாறி உங்களுக்கு யோகம் உண்டாகும். சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமா இருக்கு. அந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றமும் வெற்றிகளும் உங்களை தேடி வர வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நீங்கள் நடைபெறும் குரு பெயர்ச்சிக்குண்டான பரிகாரத்தை மட்டும் செய்து கொள்ள வேண்டியது அவசியம். குரு பகவான் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்கள் வர வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே ஒரு பதிவில் நான் கொடுத்திருக்கேன். குரு பகவானின் பரிகாரத்தை முறையாக நீங்கள் செய்து கொண்டால், குரு பகவானை முறையாக நீங்கள் இந்த ஆண்டு வணங்கினால் இந்த யோகம் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு பிறக்க போகும் விசுவாசுவ தமிழ் வருடம் ரொம்ப அற்புதமா இருக்கு. எல்லா விதமான சாதகமான சூழல்களும் உங்களை வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்க போகுது. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது. புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. முன்னேற்ற பாதையில் பயணிக்க போறீங்க. ஆனால் நீங்களும் குரு பகவானை சாதகமாக்கி கொள்ள வேண்டும். உங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி சில சாதகமற்ற சூழலை உருவாக்குகின்ற காரணத்தினால் நடைபெறும் குரு பெயர்ச்சிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பரிகாரத்தை முறையாக செய்து கொண்டு குரு பகவானை வணங்கி அருளை நீங்கள் பெற்றுவிட்டால் நிச்சயம் இந்த தமிழ் வருடம் உங்களுக்கு சாதகமான வருடமாக இருக்கின்றது. அடுத்த ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு பிறக்க போகும் தமிழ் வருடம் ரொம்ப அற்புதமா இருக்கு. உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலனும் நல்லா வந்திருக்கு. எனவே தனுசு ராசிக்காரங்க நீங்க ரொம்ப விழிப்போட செயல்படுங்க, மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. அடுத்ததாக இறுதியாக மகர ராசி. மகர ராசிக்கு பிறக்க போகும் தமிழ் வருடம் சாதகமான வருடமாக இருக்கு. நல்ல செய்திகள் வந்து சேரப்போகுது, நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது, புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது, வாழ்க்கையில் உயரத்துக்கு போக போறீங்க, காரிய தடைகள் நீங்க போகுது. ஆனால் குரு பெயர்ச்சி பரிகாரத்தை கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். ஏன்னா குரு உங்களுக்கு கொஞ்சம் சாதகமில்லாத இடத்துக்கு வராரு மே 14ஆம் தேதியிலிருந்து. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பரிகாரம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த தமிழ் வருடம் உங்களுக்கு சாதகமான வருடமாக இருக்கும். அன்பு சொந்தங்களே, நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்றேன், ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு, ராசி பலனை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஜோதிடர்கள் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஜோதிடருடைய அனுபவம், ஒவ்வொரு ஜோதிடருடைய பார்வை, ஒவ்வொரு ஜோதிடருடைய கணிப்பு, இதை வைத்து தான் சொல்லுவாங்க. இந்த ஆடியோ பதிவு என்னுடைய கணிப்பு. இதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், இதை ஏற்றுக்கொள்ளாதவர்களை நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். என்னுடைய கணக்கின்படி பிறக்கப் போகும் தமிழ் வருடம் ரிஷபம், மிதுனம், கன்னி, தனுசு, மகரம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு. சக்க போடு போட போறாங்க. இதுல மிதுனம், கன்னி, மகரம் இந்த 3 ராசிக்காரங்க குரு பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நல்லா இருப்பீங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு, 30/4/2025 அக்ஷய திருதி அன்னைக்கு நாங்க ஒரு வாட்ஸ்அப் பயிற்சியை நடத்த போறோம். 11 நாட்கள் வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் பயிற்சி. முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வெற்றிவேல், வீரவேல், சக்திவேலின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற்றுவிட்டால், உங்கள் வீட்டில் நிரந்தரமாக முருகப்பெருமானின் அருளை நீங்கள் சங்கல்பம் செய்துவிட்டால் உங்களை யாராலும் ஜெயிக்க முடியாது. உங்க பிரச்சனைகள்லாம் தீந்துரும். இந்த 11 நாள்ல 21 சூட்சும பயிற்சிகள் உங்களுக்கு தரப்போறேன். வேல் சங்கல்பம் செய்ய இந்த பயிற்சியில் சேர விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். இது ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி. நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டே இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.